بسم الله الرحمن الرحيم.
فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. ما لكم لا ترجون لله وقارا. ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துஆவினுடைய முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறையும் பற்றி பார்த்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக இந்த உலகில் வாழக்கூடிய அடியார்கள் படைத்த அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும், அல்லாஹ்விடமே உதவி தேட வேண்டும், துஆ கேட்கக்கூடிய வழிமுறை இவைகளையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கின்றார். நாமும் படைத்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எப்பொழுதும் படைத்த அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, துஆ செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதன் இந்த உலகத்திலே பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த பாவத்தின் காரணமாக அவனுக்கு உலகத்தில் மனிதனுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். எனவே மனிதன் தன் வாழ்நாளில் தான் செய்கிற பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேட வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறை இறைவன் குர்ஆனின் மூலமாக நமக்கு வழிகாட்டுகின்றான்.
நாம் தவறடிக்கிறோம் என்றால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும், இஸ்திக்பார் செய்ய வேண்டும். இறைவனும் பாவ மன்னிப்பு கேட்டு நம்முடைய பாவத்திற்கான மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவும் வகைரு ஹத்தா தவ்வாபுன். ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறடிக்கக்கூடியவர்கள். அவர்கள் சிறந்தவர் யார் என்றால் தன் தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தை தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள், அவர்தான் சிறந்தவர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனிலும் அல்லாஹ் தஆலா அடியார்கள் பாவம் செய்துவிட்டால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை குர்ஆனில் நினைவூட்டி காட்டுகின்றான். நபிமார்களும் தங்களுடைய வாழ்நாளில் மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ஒரு தூதராக இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்கள் எடுத்துச் சொன்னதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை. அவர்கள் ஈமான் கொண்ட மிக குறைவானவர்களே. இவ்வளவு ஆண்டு காலங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து கூறினார்கள். அவர்கள் மேலும் மேலும் ஏற்றியே கொள்ளாமல் தவறு இழைத்துக் கொண்டே இருந்தார்கள், பாவம் செய்து கொண்டே இருந்தார்கள். எனவே தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாய மக்களுக்கு, நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள், தௌபா செய்யுங்கள், பாவத்தை இனி நீங்கள் தவறு இழைத்து விடாதீர்கள் என்று அவர்களுக்கு நினைவூட்டதை தௌபா செய்யும்படி, பாவ மன்னிப்பை கேட்கும்படி அல்லாஹ்வுடைய தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சமுதாய மக்களுக்கு கூறியதை அல்லாஹ் தஆலா சூரத்து நூஹ் எழுபத்தி ஓராவது சூறாவிலே பத்தாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதனுடைய சமுதாயத்திற்கு எடுத்துச் சொன்னார்கள், ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன் வ யஜ்அல் லக்கும் ஜன்னாத் வ யஜ்அல் லக்கும் அன்ஹாரா. நூஹ் நபி தன்னுடைய சமுதாய மக்களுக்கு சொன்னார்கள், ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் செய்த பாவத்திற்காக பாவ மன்னிப்பை கேளுங்கள், ரப்பிடத்திலே மன்னிப்பை கேளுங்கள். நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், படைத்தவனுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறீர்கள், நபியை பின்பற்றவில்லை, நபியை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஈமான் கொள்ளவில்லை, இப்படியெல்லாம் பாவத்துவம் பாவமான காரியத்தை செய்வதின் காரணமாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கும்படியான ஒரு ஆர்வத்தை அவர்களுக்கு ஊட்டினார்கள், தெளிவுபடுத்தினார்கள். ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களை படைத்து கண்காணிக்கக்கூடிய உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பை, பாவத்திற்கான மன்னிப்பை நீங்கள் கேளுங்கள். அப்படி கேட்டால் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தன்மையை, அல்லாஹ்வுடைய சிஃபத்தை, அல்லாஹ்வுடைய கருணையை, அல்லாஹ் செய்கின்ற அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவ உடையவன் என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், எனவே அந்த பாவத்திற்கான மன்னிப்பை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்க, ஏனென்றால் அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று சொன்னார்கள். நீங்கள் இப்படி பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்திலே தேடினால் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கின்ற, உங்கள் மீது ஏற்படுகின்ற நெருக்கடி, கஷ்டம், துன்பம் இவைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா போக்கி விடுவான். அதையும் அவர்களுக்கு சொன்னார்கள். ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு, பாவத்திற்கான மன்னிப்பை நீங்கள் கேளுங்கள், அவன் நிச்சயமாக பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வயும்திதுக்கும் பி அம் இருசில சமா அலைக்கும் மித்ராரா, உங்கள் மீது தடை செய்யப்பட்டிருக்கிற மழை பெய்யாமல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மழையை தொடர்ச்சியாக அல்லாஹ் உங்கள் மீது மழையை இறக்கி வைப்பான். இது இருசில் சமா அலைக்கும் மித்ராரா, உங்கள் மீது அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து நீரை தொடர்ச்சியாக இறக்கி வைப்பான். உங்கள் மீது தடுக்கப்பட்டிருக்கிற அந்த மழையை அல்லாஹ் அகற்றிவிட்டு மழையை இறக்கி வைப்பான். அது மட்டுமல்ல, இம்திதுக்கும் பி அம்வாலின் பனீன், இன்னும் உங்களுக்கு செல்வத்தை கொண்டும் ஆண்மக்களை கொண்டும் அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான். உங்களுக்கு தேவையான நீரையும் அல்லாஹ் தஆலா இறக்கி வைப்பான். உங்களுக்கு செல்வத்தை கொண்டும் ஆண்மக்களை கொண்டும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உதவியும் செய்வான். வயஜ்அல் லக்கும் ஜன்னாத் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா, இன்னும் உங்களுக்கு அல்லாஹ் தோட்டங்களையும் உருவாக்கி கொடுப்பான். அதோடு சேர்த்து உங்களுக்கு ஆறுகளையும் இறைவன் ஏற்பாடு செய்து கொடுப்பான் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தம் சமுதாய மக்களுக்கு இறைவனிடமிருந்து கிடைக்கப் போக இருக்கின்ற நன்மைகளை பற்றி எடுத்து கூறினார்கள். அவர்கள் ஈமான் கொள்ளாததினால், ஈமான் கொள்ளாமல் இருப்பதின் காரணமாக அவர்கள் ஈமானின் பக்கம் அழைப்பதற்காக நீங்கள் செய்கின்ற தவறை உணருங்கள், புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுங்கள். அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய கூடிய வல்லமை பெற்றவன், சக்தி மிக்கவன், அவன்தான் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீனுடைய அந்த தன்மையை, அந்த சிஃபத்தை அந்த மக்களுக்கு எடுத்து கூறினார்கள். அப்போ ஒவ்வொரு அடியாராகிய நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு நாம் தேட வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் செய்கிற பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் இதன் மூலியமாக நமக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி அல்லாஹ் அகற்றுவான், நமக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனையை அல்லாஹ் போக்குவான், நமக்கு தேவையானதை அல்லாஹ் தஆலா உதவிகரம் செய்வான், நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றை அல்லாஹ் கொடுப்பான் என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழகான முறையில் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். எனவே குர்ஆன் அழகாக எடுத்துரைக்கிறது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் படைத்த அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், அவனிடத்திலே நம்முடைய பாவத்திற்கான மன்னிப்பை கேட்க வேண்டும். இப்படி மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்பதின் மூலமாக அல்லாஹு தஆலா நம் மீது இரு நம் மீது இருக்க எடுக்க நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற நெருக்கடியை அகற்றுவான், நமக்கு உதவி செய்வான் என்ற நெ வழிமுறையை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா கட்டளையிட்டான், ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக் வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக புகழ்ந்து தஸ்பீஹ் செய்யுங்கள், வஸ்தக்ஃபிருஹு, இன்னும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வஸ்தக்ஃபிருஹு, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், மண் பாவத்திற்கான மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். ஏனென்றால் இன்னஹு தவ்வாப், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக, தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய சிஃபத்தை இறைவன் நமக்கு நினைவூட்டி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா வலியுறுத்தினான், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் இம்மையுடைய வாழ்க்கையில் குறிப்பாக புனித மிகுந்த அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை, பாவத்திற்கான மன்னிப்பை எப்பொழுதும் கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதை அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். இதை செய்யும்படி அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் மாறு செய்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் அதிகமான முறையில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, ஒரு நாளைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ், தௌபா செய்ய உன்னிடத்தில் பாவ முயற்சியை தேடுகிறேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாளைக்கு எழுபதற்கு மேற்பட்ட முறை கேட்டிருக்கிறார்கள். மற்றொரு அறிவிப்பிலால் ஒரு நாளைக்கு நூறு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி கேட்டிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஃபர்லான தொழுகையை முடித்த பிறகு அல்லாஹ்விடத்திலே மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக இருந்திருக்கிறது என்று சொன்னார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாவத்திற்கான மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நம்முடைய துவாவில் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்கக்கூடியவர்களாக, தௌபா செய்யக்கூடியவர்களாக, இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிமார்களும் அதை தான் போதித்தார்கள். அல்லாஹ்வும் நபிமார்களுக்கு அதை தான் வலியுறுத்தி இருக்கின்றான். இந்த உலக மக்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். அவன் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடிய வல்லமை பெற்றவன். இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக வலியுறுத்துகின்ற துவாவிலே நாம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்களை அல்லாஹ்விடத்திலே எடுத்து கூறி அந்த பாவத்தை விட்டு விலகி ரப்பிடத்திலே இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற வழிமுறையை நமக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவு வரும்பொழுது நான் என்ன துவா கேட்க வேண்டும் என்று ஆயிஷா அம்மையார் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, இறைவா அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், நீ மன்னிக்கக்கூடியவன், துஹி வைன அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், நீ மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் ஆஃப மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு நீ மன்னித்தருள்வாயாக. அப்போ கூட அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கும்படிதான். இப்போ மன்னிப்பை அல்லாஹ் விரும்புகிறான். எனவே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்கான வழியை கற்றுக் கொடுத்தார்கள். எனவே அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நம்முடைய வாழ்நாளில் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எதை நாம் கேட்டோமோ அந்த அடிப்படையில் செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.